கரூரை சுற்றும் தமிழ்நாடு அரசியல். அதாவது இந்த நான்கு நாட்களில் மட்டுமே கிட்டத்தட்ட மூன்று அரசியல் தலைவர்கள் கரூரை சுற்றி மட்டுமே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. போன வாரம் மு க ஸ்டாலின் அவர்கள் முப்பெரும் விழாவில் கரூரில் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கோடு போட சொன்னால் ரோடே போடுறாரு அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து கரூரோட ஒரு முகமாக பார்க்கப்பட்டவர் தான் செந்தில் பாலாஜி. கிட்டத்தட்ட அவர் கரூருக்கு மட்டும் இல்லை, ஒரு மொத்த மொத்த கொங்கு மண்டலத்துக்குமே ஒரு முகமாகவே பார்க்கப்பட்டு வராரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடந்தது இல்லையா, அப்போது கொங்கு மண்டலத்தில் எந்த இடத்துலையும் திமுக ஒரு பின்னடைவை சந்திச்சிடக்கூடாது. ஏற்கனவே கோவை மாவட்டத்தில் பத்து தொகுதிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்றத்தில் நம்ம தோத்துட்டோம், அதனால் இந்த வாட்டி கண்டிப்பாக ஒரு நல்ல வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு உழைச்சி போராடினாங்க. அதுக்கப்புறமா செந்தில் பாலாஜியோடைய ஆதிக்கத்தினால அவர் இறங்கி களப்பணி செஞ்சதுனால நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு சதவீத வெற்றியை பதிவு செஞ்சிருந்தாங்க. இதுக்கப்புறமா தான் கரூர் மண்டலத்தோட தளபதியானார் செந்தில் பாலாஜி. அதுக்கப்புறமா திமுகலையும் அவரோட இமேஜ் அப்படிங்கிறது பயங்கரம் உயர ஆரம்பிச்சது. அவரோட ஸ்டேச்சரும் ரொம்ப அதிகமாகவே உயர ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக செந்தில் பாலாஜி நமக்கு வெற்றியை தேடி தருவார் அப்படின்ற நம்பிக்கையில தான் திமுகவினர் பலரும் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. கிட்டத்தட்ட கொங்கு மண்டலத்தையே நம்ம கண்டிப்பாக செந்தில் பாலாஜி கிட்ட ஒப்படைச்சிடலாம், எல்லா தொகுதியிலும் அவர் கண்டிப்பாக நமக்கு வெற்றி வாங்கி தந்துருவாரு அப்படின்னு ஒரு பெரிய இமேஜ் வந்து செந்தில் பாலாஜி கிட்ட இருக்கு. இந்த நிலையில தான் போன வாரம் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் செந்தில் பாலாஜி அவர்களை வானளவு புகழ்ந்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அதாவது எல்லா அமைச்சர்களும் முக்காவாசி சீனியர் அமைச்சர்களும் மேடையில் இருக்கிற நேரத்தில் செந்தில் பாலாஜி அப்படிங்கிறவர் சும்மா ஒரு கோடு போட சொன்னால் ரோடே போட்டுறாரு அப்படின்னு ரொம்ப பெருசாக பேசியிருந்தார். இது அங்கே இருக்க சீனியர் அமைச்சர்கள் பலருக்கும் ஒரு சின்ன இன்செக்யூரிட்டி, என்னடா நம்ம இவ்வளோ உழைக்கிறோமே ஆனால் எல்லா புகழுமே செந்தில் பாலாஜிக்கு போகுது அப்படின்னு கூட நினச்சிருக்க கூடும். அந்த அளவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜியை புகழ்ந்து பேசினார். கிட்டத்தட்ட கரூரை ஒரு திமுகவோட கோட்டையாக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவோட தான் செந்தில் பாலாஜி செயல்பட்டு இருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கரூரில் இருக்கிற நாலு தொகுதி, அதாவது கரூர், அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம் மற்றும் குளித்தலை, இந்த நாலு தொகுதியில் ஒன்றுத்துல மட்டும்தான் திமுக ஜெயிச்சிருந்தது. மற்ற மூன்று தொகுதியில் அதிமுக தான் ஜெயிச்சிருந்தது. ஆனால் அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் நான்கு தொகுதிகளும் கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற ஒரு அஜெண்டாவோட இறங்கினது திமுக. இதை செந்தில் பாலாஜி கிட்ட ஒப்படைச்சாங்க. அவரும் அதுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் நான்கு தொகுதிகளும் வெற்றி பெற்று கொடுத்தாரு. இதுக்கப்புறமா தான் அவரோட இமேஜ் அப்படிங்கிறது உயர ஆரம்பிச்சது. இப்படி கரூர் தொகுதியில் ரொம்பவே ஆதிக்கம் செலுத்தியிருக்க செந்தில் பாலாஜியை எப்படி வீழ்த்துவது அப்படின்னு எதிர்க்கட்சியினர் கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதி கரூரில் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மற்றும் சனிக்கிழமை வர இருபத்தி ஏழாம் தேதி விஜய் அவர்கள் பிரச்சாரம் பண்ணுவாங்க. இருபத்தி எட்டாம் தேதி பாமகவுடைய அன்புமணி அவர்கள் இங்க இந்த தொகுதியில் பிரச்சாரம் பண்றாரு. அதாவது கரூர்ல ஏற்கனவே ஏகப்பட்ட அதிருப்திகள் இருக்கு, செந்தில் பாலாஜி மேல ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகள் இருக்கு, டாஸ்மாக் குற்றச்சாட்டு இருக்கு, இந்த மின்வாரிய டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, இந்த மாதிரி எல்லா குற்றச்சாட்டுகளும் இருக்கு. அதை மையப்படுத்தி நம்ம பரப்புரை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா அவருக்கு எதிரான நெகட்டிவ் இமேஜ் ஒன்று கிரியேட் ஆகும் அப்படின்னு தான் எல்லா எதிர்க்கட்சியும் நம்புறாங்க. ஏற்கனவே நேற்று பயணம் போயிருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கே ஒரு எல்இடி ஸ்க்ரீனில் இங்கே பாருங்க, எதிர்க்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்போ எப்படி பேசியிருக்காரு, ஆனால் இப்போ அதே ஸ்டாலின் அவர்கள் எப்படி பேசிட்டு இருக்காரு, இரண்டுக்கும் இருக்கிற மாற்றத்தை புரிஞ்சுக்கோங்க.
ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கள் மாட்டு வண்டியில் மணல் கடத்துவோம் அப்படின்னு சொன்னவர் தான் செந்தில் பாலாஜி. மேலும் கொலுசு கொடுத்து வெற்றி பெற்றவர் தான். ஆனால் இந்த வாட்டி மக்கள் யாருமே செந்தில் பாலாஜி அங்கீகரிக்க மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப தீவிரமாக சொல்லிட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜிக்கு இது ஒரு குடைச்சல் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அதாவது எப்படின்னா, கரூரில் மட்டும் நம்ம குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா மொத்த கொங்கு மண்டலத்தையும் செந்தில் பாலாஜியால் பார்க்க முடியாது. மேலும் கரூரில் மட்டுமே அவரோட முழு கவனத்தை செலுத்துவார். இதனால மற்ற இடங்கள்ல நம்ம கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் அப்படின்னு எதிர்கட்சியினரும் ரொம்ப நம்பிக்கையோடு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் வர நேரத்தில் செந்தில் பாலாஜிக்கு எதிரான இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் ரொம்ப வேகப்படுத்தப்படும், அந்த விசாரணையை ரொம்ப தீவிரப்படுத்தி அமலாக்கத்துறையினர் இறங்குவாங்க அப்படின்னு ஒரு கிரீன் சிக்னலும் வந்தனால எடப்பாடி பழனிசாமி ரொம்பவே தீவிரமாக கரூரில் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இது கண்டிப்பாக திமுகவுக்கு ஒரு பின்னடைவை கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க எடப்பாடி பழனிசாமி, விஜய் மற்றும் அன்புமணி அவர்கள். மேலும் விஜய் அவர்கள் ஏற்கனவே திட்டமிட்டிருந்த சுற்றுப்பயணத்தை மாற்றி அமைச்சு இந்த வாட்டி கரூருக்கு வராரு. இந்த வாட்டி கரூர்ல ஒரு முப்பெரும் விழா நடந்தது இல்லையா, அந்த ஆதிக்கம் அப்படியே இருக்கு. கரூர்ல அப்படியே திமுகவோட கோட்டை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால அதே வேகத்தோடைய அதை நம்ம அணைச்சிடணும். திமுகவுக்கு மட்டும் இல்ல விஜய்க்கும் கூட்டம் சேரும் அப்படிங்கிறத நம்ம நிரூபிக்கணும். கண்டிப்பா கரூர்ல செந்தில் பாலாஜிக்கு ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கணும் அப்படின்னா விஜய் அவர்கள் இந்த வாட்டி பரப்புரைக்கு வராரு. மேலும் இந்த பரப்புரையில அதே போல டாஸ்மாக் குற்றச்சாட்டுகளும் இந்த இபி மேல இருக்கிற அந்த குற்றச்சாட்டுகளும் விஜய் அவர்கள் பேசுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் சனிக்கிழமை பிரச்சாரம் பண்றதுனால ஏற்கனவே திட்டமிட்டிருந்த அன்புமணி அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அந்த சுற்றுப்பயணத்தை தள்ளி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால விஜய் அவர்களுக்கு பாமக விட்டு கொடுத்துட்டாங்க. ஒரு இணக்கமான சூழல் தான் ரெண்டு பேருக்கும் போயிட்டு இருக்கு. தேர்தல் நேரத்தில் இதுவரையிலும் ரெண்டு பேரும் கூட்டணி விவகாரங்கள் அறிவிக்கல இல்லையா, அதனால தேர்தல் நேரத்தில் இவங்க ரெண்டு பேரும் இணைந்து செயல்படக்கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு தரப்பு நம்பிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே கரூர்ல செந்தில் பாலாஜிக்கும் ஜோதிமணி அவர்களுக்கும் ஒரு சின்ன மோதல் போக்கு போயிட்டு இருக்கு. இதனால திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் அந்த கூட்டணி விவகாரம் சரியா இல்லை. இதனால இந்த நேரத்தில் நம்ம கரு கரூரை கொஞ்சம் டார்கெட் பண்ணோம், காங்கிரஸை கொஞ்சம் நம்ம டார்கெட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் இருக்கிற கூட்டணி விரிசல் அடைய வாய்ப்பு இருக்கு. அதன் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி ஒருவேளை விலகும் பட்சத்தில் நமக்கு அது கண்டிப்பாக சாதகமாக தான் முடியும் அப்படின்னு எல்லா எதிர்க்கட்சிகளும் திட்டமிட்டு இருக்காங்க. கரூரை மையமாக வச்சு இத்தனை அரசியல் சுட்டிட்டு இருக்கிற நேரத்தில் கரூர்ல யார் வெற்றி பெறுவா, யாருடைய ஆட்சி அங்கே மையம், செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அதே செல்வாக்க கரூர் மக்கள் கொடுப்பாங்களா இல்ல எதிர்க்கட்சிகளை அங்கீகரிப்பாங்களா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.